வணக்கம் பிள்ளைகள். இந்த பேப்பரை பார்த்திருப்பியல். கரிநாள் ஆர்ப்பாட்டங்கள் வடக்கு கிழக்கில் எழுச்சி, Tamil மக்கள் பெருந்திரளாக திரண்டனர். இதுதான் இந்த பேப்பரில் தலைப்புச் செய்தி கண்டியலோ. இந்த நம்முடைய யூனிவர்சிட்டி படிகள் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி படிகள் கிளிநொச்சியிலையும், கிழக்கு பல்கலைக்கழக யூனிவர்சிட்டி படிகள் மட்டக்களப்பிலையும் ரெண்டு பெரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க கண்டியலோ. ஆர்ப்பாட்டத்தில் உண்மையில் கனகாலத்துக்கு பிறகு பெருந்திரளான மக்கள் கலந்து கண்டு உணர்வு எழுச்சியோடு கலந்து கண்டு இருக்கிறார்கள். நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த யாழ்ப்பாண படியல் என்னத்துக்கு கிளிநொச்சியை கொண்டு போனவங்கள் என்று யோசித்து பார்த்தால் சிலவள் அங்கே தான் Tamil தேசிய உணர்வுள்ள மக்கள் கூட இருக்கிறாங்கள் என்று நினைச்சாங்களோ தெரியல. ஆனாலும் கிளிநொச்சியில் நல்ல பெருசாக நடந்திருக்குது. இந்த போராட்டங்களை பார்க்க அப்புக்குட்டியருக்கு ஞாபகம் வர்றது, இதுக்கு முதல் 2008 பொங்கு Tamil என்ற ஒரு பேரில் யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி படியால் ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒன்றை நடத்தினவங்க. அப்போ இருந்த எழுச்சி இப்போ இருக்கான்றது எனக்கு தெரியல கண்டிக்கணும். ஆனால் அப்போ இருந்த 9 பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருந்தவ இப்போ அது 6ஆக போச்சு. அந்த 6லேயும் 3 பேர் தான் Tamil தேசியவாதிகள். அதில் 3 பேர் என்று நான் சொல்கிறது இந்த ஊசியையும் சேர்த்து தான். ஆனால் இப்படியே நாங்கள் போராடத்தான் வேணும். ஒரு சிறுபான்மையினம் தொடர்ந்து போராடிக்கின்று தான் இருக்க வேணும் தங்களோட உரிமைகளுக்காக. ஆனால் போராட போராட இனம் என்ன நடக்குது இன்றைக்கு நீங்கள் பார்த்துருப்பீர்கள். அந்த சனம் இங்கே உங்கள் ரெண்ட சனத்தில் பார்க்க சனத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு தொகுதி ஜனம் அடுத்த சுதந்திரத்துக்கு இருக்காது கண்டிப்பாக. அது கனடாவிலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ தான் இருக்குங்கள். இப்படியே நாங்கள் போய்க்கொண்டிருக்க போராடிக்கொண்டே இருக்கிறதால நேற்று இந்த செய்தியை பார்த்துட்டு இவன் அந்தோணி முத்தின் மகன் சொன்னான், இப்போ என்ன அப்புக்குட்டியார், நாங்கள் சரியாக Ilankai மக்கள் சனத்தொகையை கணக்கெடுத்தால் 3வது சிறுபான்மையினமாக வந்திருப்போம் என்று. அதனுடைய நாங்கள் போராடிக்கொண்டிருக்க சாத்தியமான ஏதாவது தீர்வையும் கண்டுபிடிச்சி இந்த சனங்கள் வெளியேற்றத்தையும் சனங்கள் தொடர்ந்து இந்த நாட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படுத்தாமல் போராடிக்கிட்டு இருக்கிறதுல மாத்திரம் ஒரு பிரயோசனம் இல்லை கண்டிகளோ. அதை விட இந்த அப்புக்குட்டியருக்கு உறுத்துறது இந்த போராட்டம் முடிய ஐநா செயலாளருக்கு மனு கொடுத்த வேண்டியலோ. அதாவது அரசியல் தீர்வு கிடைக்கும் வரை இடைக்கால நிர்வாக பொறிமுறை ஒன்று வேணும் என்று கேட்டு.
உங்களுக்கு தெரியும், ஐநா செயலாளரே தான் எங்கே மனு அனுப்பலாம் என்று யோசிச்சுருக்கிறார். அதாவது ஒரு நாட்டின் இறைமை உள்ள ஒரு நாட்டின் தலைவரையும் அவற்றை மனைவியையும் அமெரிக்க இராணுவம் போய் பிடிச்சி கண்டு வந்து அமெரிக்காவில், அதுவும் ஐநா தலைமையகம் இருக்கிற நியூயார்க் தலைமையகம் இருக்கிற அந்த ரோட்டால் தான் கொண்டு போய் ஒரு இழுத்து கண்டு போய் நியூயார்க் நீதிமன்றத்தில் வச்சிருக்கணும். இந்த கட்டத்தில் ஐநாவே செயலாளரே அறிக்கையை இது அமெரிக்கான்ற இந்த நடவடிக்கைக்கு எதிராக அறிக்கை வெளியிட்டு போட்டு சும்மா இருக்கிறார் ரெண்டிகளோ. இந்த நேரத்தில் ஐநா செயலாளருக்கு நாம மனு கொடுக்குறத பற்றி தம்பியை கொஞ்சம் யோசிக்க வேணும் கண்டிகளோ. நீங்கள் படித்த நீங்கள் அதாவது நடைமுறைக்கு சாத்தியமான விஷயங்களை யோசிப்பீர்கள் என்று நினைக்கிறேன். சரி பிள்ளைகள், நாளை செய்தியோடு சந்திப்போம்.